ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam doctor K Ram. Astro three sixty நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது எண் கணித சாஸ்திரப்படி மூன்றாம் எண் ஆதிக்கம், அதாவது மூன்றாம் தேதியில் பிறந்த உங்களுக்கு எந்த மாதிரியான யோகம் அல்லது எந்த மாதிரியான அதிர்ஷ்டம் அல்லது எந்த மாதிரியான வாழ்க்கை அப்படிங்கிற விஷயத்தை தீர்க்கமாக பார்க்கறந்துட்டு இருக்கிறோம். அந்த வகையில் நீங்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் மூன்றாம் தேதி பிறந்தவராக இருந்துன்னு வைங்களே, அதாவது ஆங்கில தேதியில் வந்து மூன்றாம் தேதி அல்லது பனிரெண்டாம் தேதி அல்லது இருபத்தி ஒன்றாம் தேதி அல்லது மாத கடைசி முப்பதாம் தேதி, இந்த மாதிரியான தேதிகளில் பிறந்த உங்கள் எல்லோருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பிறப்பு எண் அப்படிங்கிறது மூன்று. எண் கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் மூன்று அப்படின்னாலே உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய சிறப்புகளை சந்திக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்குது அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. அதற்கு உங்களுடைய ஜாதகம் அல்லது கைரேகை சம்பந்தப்பட்ட விஷயங்களை முழுமையாக பார்க்கும் பொழுது அந்த மாதிரியான யோகமும் முன்னேற்றமும் எந்த வயசுல வருது அப்படிங்கிற விஷயத்தை தெளிவாகவே தெரிஞ்சுக்க முடியும். அந்த வகையில் இந்த மாதிரியான மூன்றாம் எண் ஆதிக்கத்தில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய சுய முயற்சியால் பயம் இல்லாமல் உழைத்து மிகப்பெரிய வெற்றிகளை சந்திக்கக்கூடிய ஒரு மகாநத யோகம் வந்து மூன்றாம் எண்ணுக்கு இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. இதே மாதிரி மூன்றாம் தேதியில பிறந்தவங்க இயற்கையாகவே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல விஷயங்களை வந்து நாடக்கூடிய, உலகத்தில் பிறக்கிற எல்லோருமே நல்ல விஷயத்தை நாடக்கூடிய அமைப்பில் இருந்தால் கூட இந்த மூன்றாம் தேதியில பிறந்தவங்களுக்கு நல்ல விஷயங்கள் அவங்களை நாடி வந்து கிடைக்கக்கூடிய பாக்கியம் அதிகமாக வந்துட்டு இருக்கும். நல்லவங்களுடைய சந்திப்பு, மகான்கள் சந்திப்பு, சாதாரண நட்பு கூட தகுதிக்கு மேலான நட்புகள் கிடைக்கக்கூடியது, ஆன்மீக சம்பந்தப்பட்ட பெரியோர்களின் அருள் ஆசி கிடைக்கக்கூடியது. இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்களை வாழ்க்கையில் மெல்ல மெல்ல சந்திக்கக்கூடிய பாக்கியம் இந்த மூன்றாம் எண் ஆதிக்கத்துக்கு இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. அதே மாதிரி மூன்றாம் தேதியில பிறந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா செல்வம், கீர்த்தி, புகழ் அப்படிங்கிறது நிச்சயமாகவே கிடைக்கும். அந்த மாதிரி அவங்க வாழ்க்கையில கிடைக்கக்கூடிய சொத்து அல்லது வந்து பிரபல்யம் அல்லது மிகப்பெரிய ஒரு கௌரவமான பட்டம் பதவிகள் எல்லாமே நேர்மையான வகையில் கிடைக்கக்கூடிய பாக்கியமும் அதிகமாக இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது ஆழமான உண்மை. எல்லாவற்றுக்கும் மேலாக மூன்றாம் தேதியில பிறந்தவங்க இந்த உலகத்துல எவ்வளவு கஷ்ட நஷ்டம் வந்தாலும் எப்படி வேண்டுமானாலும் வாழலாம் அப்படிங்கிற மனித வாழ்க்கையில இப்படித்தான் வாழணுங்கிற ஒரு நியதியை கடைபிடிக்கக்கூடிய பக்குவம் மூன்றாம் எண்ணுக்கு அதிகமாகவே இருந்துட்டு இருக்குது. நீதித்துறையில் உள்ளவங்க நிறைய பேர் மூன்றாம் எண் ஆதிக்கத்துல பிறந்திருப்பாங்க. அதே மாதிரி சின்ன சின்ன ஆரம்ப பள்ளி ஆசிரியராக இருந்தாலும் சரி, அல்லது கல்லூரி சம்பந்தப்பட்ட வகையில பேராசிரியராக இருந்தாலும் சரி, இவங்க எல்லோருமே அதிகபட்சம் மூன்றாம் எண் ஆதிக்கத்தில் இருந்துட்டு இருப்பாங்க. அல்லது ஜாதக ரீதியாக குரு பகவானுடைய ஆதிக்கம் அப்படிங்கிறது அதிகமாக இருந்துட்டு இருக்கும். தான் கற்ற கல்வியை அடுத்தவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய பாக்கியமும் இந்த மூன்றாம் எண் ஆதிக்கத்துக்கு இருந்துட்டு இருக்குது. தன்னுடைய வாழ்க்கையில நாம முன்னேறணும் அப்படிங்கிறத விட நம்மளை சார்ந்தவர்கள் அனைவரையும் முன்னேற்றக்கூடிய ஒரு மிகப்பெரிய அமைப்பு உன்னதமாகவே இருந்துட்டு இருக்குது. அதாவது கட்டிய மனைவியாக இருந்தாலும் பெற்ற பிள்ளையாக இருந்தாலும் கடைசி வரை கௌரவம் போகாமல் காப்பாற்றக்கூடிய எண்ணம் மிகுதியாக இருக்கக்கூடிய பாக்கியம் இந்த மூன்றாம் எண்ணுக்கு அதிகமாக இருந்துட்டு இருக்குது. பொதுவாகவே மூன்றாம் தேதியில பிறந்த உங்களுக்கு ஒன்றாம் தேதி வந்து மிக மிக யோகமாக இருந்துகிட்டு இருக்கும். அதே மாதிரி இரண்டாம் எண்ணம் வந்து உங்களுக்கு மிக மிக யோகமாக இருந்துகிட்டு இருக்கும். அதே மாதிரி ஐந்தாம் எண்ணம் வந்து தொழில் ரீதியான வகையில், உத்தியோக ரீதியான வகையில் உங்களுக்கு யோகங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருந்துகிட்டு இருக்கும். அதே மாதிரி மூன்றாம் தேதியில பிறந்த உங்களுக்கு ஒன்பதாம் தேதியில பிறந்தவர்களும் உங்களுக்கு சாதகமாக நண்பர்களாக அல்லது திருமண சம்பந்தப்பட்ட உறவுகளாக நீடித்து நிலைத்து நிற்கக்கூடிய பாக்கியமும் அதிகமாக இருந்துகிட்டு இருக்கும். இந்த மாதிரி மூன்றாம் தேதியில பிறந்தவங்க நாம நல்லவங்களா இருந்து கூட நமக்கு நல்லது நடக்கல, எவ்வளவு முயற்சி எடுத்தாலும் முயற்சிக்கு தகுந்த முன்னேற்றம் கிடைக்கல அப்படின்னு முடங்கி போயிருக்கிற ஒரு சில பேர் வந்து வழிபட வேண்டிய வழிபாடுன்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, பொதுவாகவே மூன்றாம் தேதியில பிறந்த நீங்க முருகப்பெருமான வாழ்க்கையில எந்த கஷ்டம் வந்தாலும் கந்த பெருமான கையெடுத்து நமஸ்காரம் பண்ணீங்க அப்படின்னா சொந்த வாழ்க்கையில வந்து நல்ல நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். மந்த நிலை மாறக்கூடிய பாக்கியங்கள் நிச்சயமா இருந்துட்டு இருக்கும். மனசுக்கு பிடித்த மிகப்பெரிய மாற்றங்களை வந்து ஏமாற்றம் இல்லாமல் சந்திக்கக்கூடிய பாக்கியங்கள் இருக்கும் அப்படிங்கிறது சாஸ்திர விதி. அந்த மாதிரியான பாக்கியங்களை அடி பெறலாமல் சந்திக்கக்கூடிய பாக்கியம் இந்த மூன்றாம் எண்ணில் பிறந்தவர்களுக்கு முருகப்பெருமானுடைய வழிபாடு, திருச்செந்தூர் முருகப்பெருமான் வழிபாடு அப்படிங்கிறது மிக பெரிய சிறப்பாக இருந்துட்டு இருக்கும். மூன்றாம் தேதி பிறந்தவர்களுக்கு வந்து திஷ்டி அல்லது வேறு வகையான போட்டி பொறாமைகள் இந்த மாதிரியான கண் திஷ்டி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பாதிக்காமல் இருக்கிறதுக்கு உங்களுடைய நெற்றியில ஏதாவது ஒரு பொட்டு வச்சுக்கிறது, செந்தூரமாக இருந்துட்டு இருக்கலாம், விபூதியாக இருந்துட்டு இருக்கலாம், சந்தனமாக இருக்கலாம், குங்குமமாக இருக்கலாம். வெறும் நெற்றியோடு இல்லாமல் நெற்றியில ஏதாவது ஒரு பட்டை அணியக்கூடிய பாக்கியம் இருந்தது அப்படின்னா இந்த உலகத்துல யாரையும் சட்டை செய்யாமல் மிகப்பெரிய சாமர்த்திய சாதனைகள் புரியக்கூடிய பாக்கியமும் இந்த மூன்றாம் எண்ணுக்கு முத்தாய்ப்பாக அமையுது. எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr.K.Ram.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.